ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our channel Yagashan ideas. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான 6 வகையான கிச்சன் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுடைய ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நம்ம வந்து குயிக்காக காத்தால சீக்கிரம் சீக்கிரமாக சமைச்சிட்டு நம்மளுடைய வேலைகள் எல்லாம் சுறுசுறுப்பாக பார்த்துட்ருப்போம். நம்ம சமைக்கிற கரண்டியை கொண்டு போய் அப்படியே வந்து நம்ம கேஸ் அடுப்பு மேலே வச்சுருவோம். மாங்கு மாங்குன்னு சுத்தமாக நீட்டாக கழுவி வச்சு அந்த கேஸ் அடுப்பு மேலே சமைச்ச பாத்திரத்தை உடனே கொண்டு போய் வச்சோடனே அழுக்காயிரும். அப்படி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அது மேலே வந்து அந்த கரண்டியெல்லாம் வச்சு யூஸ் பண்ணும்போது கேஸ் அடுப்பு வந்து அழுக்காகாமல் நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய ரெண்டாவது டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம 20-30 பூரி சுடும்போது பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்காமல் கம்மியாக இழுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, எண்ணெய் வந்து வடசட்டியில் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து அதில் சால்ட்டு சேர்த்திக்கோங்க. சால்ட்டு சேர்த்திட்டு இந்த மாதிரி பூரியெல்லாம் பொரிக்கும்போது கொஞ்சம் கூட வந்து எண்ணெய் வந்து இழுக்காது. அதிகமாக வந்து செலவாகிற எண்ணெய் கூட கொஞ்சம் கம்மியாக செலவாகும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு 20 பூரிக்கு மேலே சுட்டேன். சுட்டுட்டு நான் கடைசியாக எண்ணெயோடைய குவான்டிட்டி காமிக்கிறேன் பாருங்கள். பாதி அளவுக்கு தான் எனக்கு எண்ணெய் வந்து செலவாயிருக்கு. இந்த மாதிரி டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லான டிப்பு. இப்போ நம்மளுடைய மூணாவது டிப் பார்க்கலாமா? நம்ம இஞ்சி பூண்டு அரைக்கும் போது அரைச்சி வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் கூட இஞ்சி பூண்டுலேருந்து தண்ணி வந்துடுது. அப்படி வராமல் இருக்கிறதுக்கும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக டிப் பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், நான் இஞ்சி பூண்டு நல்லா வாஷ் பண்ணி இஞ்சை வந்து கீழே பூண்டை வந்து நான் மேலே சேர்த்திருக்கிறேன். அப்போ தான் வந்து நல்லா மையாட்ட அரைப்படும். ரெண்டாவது வந்து இஞ்சி பூண்டில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமாக சேர்த்த வேண்டிய பொருள் வந்து மஞ்சத்தூளுங்க. அதை ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு நல்லா வந்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் முன்ன வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி விழக்கூடாதுங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கெட்டு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கரெக்டான பதம். ஒரு தொக்கு பதத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட கெட்டு போகாது. சூப்பரான டிப், ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய நாலாவது டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நம்ம வந்து இப்போ வெயில் காலத்தில் ஒரு எலுமிச்சப்பழம் பார்த்தீங்கன்னா 10 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும் சேல்ஸ் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற எலுமிச்சப்பழம், ரெண்டாவது காஞ்ச எலுமிச்சப்பழம் ரெண்டுமே நான் எடுத்திருக்கிறேன். இதில் ஃப்ரிட்ஜில் வந்து நான் கவரில் ஸ்டோர் பண்ணி வச்சு எனக்கு 3 நாளில் பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிடுச்சு.
இப்படி வந்து நம்ம தேவைப்படும் போது தான் அந்த வந்து லெமனை எடுத்து யூஸ் பண்ணுவோம். நிறைய நாள் கெட்டு போகாமல் வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சின்னதாக வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு லெமனை போட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா லெமன் வந்து கொஞ்சம் கூட சுருங்கி போகாது, கெட்டும் போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய அஞ்சாவது டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு உண்டான ஸ்க்ரப்பெல்லாம் பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவுனதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா தண்ணியெல்லாம் இருந்து ரொம்ப வந்து மறுபடியும் எடுத்து பாத்திரம் கழுவும்போது ஸ்மெல்லெல்லாம் ஸ்க்ரப்பில் வரும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்மளாம் வெஷல் வாஷ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சோப்பு வைக்கிற ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஸ்க்ரப்பை வச்சு நம்ம சிங்க்கு பக்கத்தில் வச்சுட்டோம் அப்படின்னா தண்ணியெல்லாம் கீழே இஞ்சி போய் ஸ்க்ரப்பெல்லாம் நல்லா காஞ்சி இருக்கும். டிப் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய ஃபைனல் டிப்பான ஆறாவது டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ நம்மளுடைய வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற கத்தியில் வந்து 4 அடைவில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்னஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன உரல் இருந்துச்சுன்னா அதை கமுத்தி போட்டுட்டு அதில் வந்து நல்லா வந்து கத்தியை வந்து ஷார்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்கு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி உரல் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உரல் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி வீட்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து செராமிக் கப் வந்து யூஸ் பண்ணுவீங்க. அந்த கப்போட அடிப்பாகத்தில் கூட நல்லா வந்து ஷார்ப்னஸ் இருக்கும். அந்த இடத்துலையும் கத்தியை வந்து ஷார்ப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு தேவை. நீங்கள் கொடுக்குற கமெண்ட் வந்து எனக்கு வந்து எனர்ஜியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my video.